கும்பராசி நபர்களுக்கு இந்த வார பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு ஆறாம் அதிபதி, அதாவது இந்த கும்பராசிக்கு ஒரு மாறுபாடான மாற்று கருத்து கொண்ட மாற்று பலனை தரக்கூடிய சந்திரன் ராசிக்கு தொலைத்தொடர்பு அப்பால், ராசிக்கு அதாவது இந்த சர்க்கிளில் பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்று பன்னிரெண்டு இந்த மாதிரி இடத்துல இருக்கிறதுனால ஒரு நம்ப அதாவது நம்பகத்தன்மையான ஒரு வாரம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். பெரிய அளவுக்கு உங்களுக்கு டார்ச்சர் இல்லாது. அதே சமயம் டார்ச்சர்னு ஏதாச்சும் நீங்கள் பயந்துக்கிட்டு இருந்தால் கூட, இந்த குழப்பங்கள் இருந்தால் கூட அந்த டார்ச்சர் அமைப்புகள்லாம் ரொம்ப நெருங்காது உங்களை. ராசிக்கு பின் அமைப்புகள் இருக்குது. அதாவது தனுசு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அடுத்தது மகர வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஸோ ஆறாம் அதிபதி அப்படிங்கிறதுனால ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள, பௌர்ணமியாக இருந்தாலும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள அமைப்புல இருக்கிறதுனால கும்பராசி நபர்களை பொறுத்தவரை இந்த வார கணக்கு ஒரு டார்ச்சர் பண்ணக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், அது நேரடியாக பீப்புளாக இருந்தாலும், மனிதர்கள், பழக்க வழக்க அமைப்புகள், இல்லை கொடுக்கல் வாங்கல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சில பேர் டார்ச்சர் பண்ணுறாங்க, இல்லை பயமாக இருக்குது, கொடுத்துடணும், டைம் ஆயிடுச்சு, ஒன்றும் சரியா இல்லை, அந்த மாதிரி இருந்தாலும் சரி தான். இல்லை நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்த வாங்கணும், இதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பங்கள் இருந்தாலும் சரி தான். இல்லை இது மட்டும் இல்லாமல் பண ரீதியாக, பொருள் ரீதியாக எதுவாக இருந்தாலும் ஒரு டார்ச்சர் அமைப்புகள்லாம் ஒன்றும் பெரிய அளவுக்கு உங்களை வந்து சூழ்ந்து விடாது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக எடுத்துக்கலாம். ஸோ நம்பகத்தன்மையான ஒரு வாரமாக இருக்கும். அதுக்கு அடுத்த நிலைமையாக சம்பள வேலையை மையப்படுத்தி போகக்கூடிய கும்பராசி நபர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த நல்ல பலன் இந்த வாரத்தில் நடக்கும். சம்பள வேலையில் ஒரு திருப்திகரமான நல்ல சூழ்நிலைகள் உண்டு. புதிதாக வேலை தேடக்கூடியவர்களுக்கு சம்பள வேலை வந்து உங்கள் டேஸ்ட்டு படி அமையிறது வாய்ப்புகள் நிறையா இருக்குது கும்பராசி நபர்கள். அடுத்ததாக ஆறாம் அதிபதி குரு சுக்கிரனுடைய அமைப்பு பார்வையெல்லாம் வந்து பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால சில லாபங்கள் இந்த விஷயத்துல தப்பிக்கிறது, இல்லை ஆன்மீக ரீதியாக சில விஷயத்துல ஒரு வேண்டுதல்லாம் வச்சிருப்பீங்க. கும்பராசி நபர்கள் ஆன்மீக ரீதியாக சில வேண்டுதல்லாம் வச்சிருப்பீங்க. அந்த வேண்டுதல்லாம் நிறைவேறுவது, காப்பாற்றுவது, ஏதேனும் சில நபர்களுடைய உதவிகள்லாம் கிடைச்சி அதன் மூலியமாக சில காப்பாற்றுவது. இந்த வாரத்தில் இந்த விஷயத்துல தப்பிச்சிட்டா போதும், அடுத்த வாரம் நான் கரையிடுவேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறது. ஸோ நீங்கள் எதுலையும் மாட்டிக்காத வகையில் சில விஷயங்கள் நடக்கும். மாட்டிக்காதன்னா போய் நீங்கள் தப்பு பண்ணி மாட்டிக்க போகிறது இல்லை, இல்லை தப்பு பண்ணுற ஆளுன்னு நம்ம சொல்ல வரல. இப்போ ஒரு பதட்டம் தான், ஒரு பயம். கும்பராசி நபர்களுக்கு எப்போதுமே ஒரு குழப்பம் இருக்கும். அதுவா இதுவா இப்படியா, என்ன ஆகுமோ ஏதாகுமோ, ரொம்ப டயத்தை விட்டுட்டு ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலையில கொஞ்சம் பதட்ட சூழ்நிலைக்கு போயிடுவீங்க.
ஸோ அந்த நேரத்தில் தெளிவுகள் கிடைக்காது, குழப்பங்கள் மட்டுமே மிஞ்சும். ஸோ அந்த குழப்பத்திலேருந்து வெளியே வரக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். அதர்வைஸு லாப இடங்கள் வலுவாக இருக்கிறதுனால எதையும் உள்ளே போய் நீங்கள் மாட்டிக்கிறதுக்கான சில சூழ்நிலைகள் இல்லை. நல்ல வாரம்.